மதங்களை தாண்டிய மனித காதல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு சிஸ்டர் எனக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோவை பற்றி கொஞ்சம் பேசுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்ஷால்லா நம்ம அந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துடலாம்.
மதங்களை தாண்டிய மனித காதல்.
இங்கு எதை தேடி வந்தோம் என்று எதுவாக ஆனோம் என்று அறியாதவன் மிருகமாகிறான். நான் யார்?
ஐயப்பனுக்காக வேண்டிக் கொண்டு சபரிமலைக்கு மாலை போட்ட மணிமேகலையின் கணவர் உசேன்.
தம்பி வந்து உன்னை வந்து கன்வெர்ட் பண்ணிட்டாரு முஸ்லிம்க்கு.
I'm still Manimekalai Sriramajayam and Masha Allah. Yesappa, everything is okay.
எம்மதமும் சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு காதலுக்கு அடையாளமாக மனைவிக்கு மரியாதையை செலுத்திய உசேனின் காட்சிகள்.
இப்போ இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இதில் இருக்கவங்க யாருன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கு முன்னாடி தெரியலை, ஏன்னா நம்ம இந்த டிவியெல்லாம் அதிகமாக பார்க்காததுனால நம்மளுக்கு தெரியலை. அப்புறம் தான் இந்த வீடியோ பற்றி பேசணும் அப்படிங்கிற போது தான் அவங்கள பற்றி பார்த்தோம் அவங்க யூடியூப் சேனலில். அப்போ பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, இவங்க விஜய் டிவியில் ஆங்கராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க மணிமேகலை, அவங்களுடைய கணவர் ஹுசைன் அப்படிங்கிறவங்க. இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் என்னென்னா, இவங்க ரெண்டு பேரும் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டவங்க. அவர் இஸ்லாமிய பேரில் இருக்கிறாரு ஹுசைன்னு, இவங்க ஹிந்துவாக இருக்காங்க. இரண்டு பேரும் இணைந்து பல வருடங்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து முன்னாடியே டான்ஸராக இருந்திருக்கிறாரு. ஸோ இவர் எந்த வகையிலையும் இஸ்லாத்தை பின்பற்றிக்கிட்டு இருந்ததா எந்த ஒரு சுவடு கூட இல்லை, சரிங்களா? அவர் கம்ப்ளீட்டாகவே இஸ்லாத்துலேருந்து வெளியே வந்தவர் மாதிரி தான் அவர் இருக்கிறாரு. இப்போ என்னன்னா, இவர் சமீபத்தில் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரு. ஸோ இந்த மாலை போட்ட விஷயத்த நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய எப்படி பரப்புறாங்கன்னா, மத நல்லிணக்கம். ஸோ ஹுசைன் எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்காரு, இவர் ரொம்ப சிறந்த மனிதர், இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்லாம் அனுப்பியிருக்காங்க. ஸோ இதை நம்ம பார்க்கும்போது மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம பேசியே ஆகணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா இது மாற்று மத சகோதரர்களுக்காக இருந்தாலும் சரி, நம்முடைய மார்க்கத்தில் இருக்க மனிதர்களுக்காக இருந்தாலும் சரி, மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ இவங்க சொல்கிறபடி நம்ம பார்த்தோன்னா, மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது மாற்று மதத்தில் இருக்க கொள்கையை நம்ம, அதாவது கொஞ்ச நேரத்துக்காகவோ கொஞ்ச நாளுக்காகவோ இல்லை முற்றிலுமாகவோ நம்ம வந்து நம்மளை மாற்றிக்கிட்டு வாழ்கிறது தான் மத நல்லிணக்கம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மத நல்லிணக்கம்ங்கிறது அப்படி கிடையாது இல்லையா? மத நல்லிணக்கம்ங்கிறது நம்ம கொள்கையை மாற்றிக்கிட்டு நம்ம வாழணுங்கிறது இல்லை. மற்ற மதத்தவர்களுடைய மனதை புரிஞ்சுக்கிறது, அவங்களுடைய கொள்கைகளுக்கு மதிப்பு கொடுக்கறது, உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்கறது இல்லையா? அவங்கள எந்த வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது, அவங்களோட ஒற்றுமையாக வாழ்கிறது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கறது, எந்த நேரத்துலையும் அவங்களுக்காக எதையும் செய்ய நம்ம முன் வந்து நிற்கிறது, நம்ம எந்த வகையிலையும் அவங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் கொடுக்காம இருக்கிறது, இதெல்லாம் தான் மத நல்லிணக்கம் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா மத நல்லிணக்கம்ங்கிறது ஒருத்தருடைய மதத்துலேருந்து இவங்க இங்கே வந்து இருக்கிறதும் அவங்களுடைய மதத்துலேருந்து அங்கே போய் இருக்கிறதும் இது மத நல்லிணக்கமாக கேட்டால் இல்லை. அதுக்கு மேலே இன்னொன்று என்னன்னா, இவர் செய்த இந்த செயலை கண்டித்து நிறைய பேர் எப்படி பாராட்டி போட்டிருக்காங்களோ அதே மாதிரி ஐயோ இப்படி இஸ்லாம் பேரில் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து மாலைலாம் போடலாமா, இப்படிலாம் பண்ணக்கூடாதே அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஹுசைனை கண்டிக்கிறதுக்கு தேவை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி யார் அவரை கண்டித்து போட்டிருக்காங்களோ அவங்கள நம்ம கண்டிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஹுசைனை பொறுத்த வரைக்கும் அவர் முன்னாடியிலேருந்தே இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணியோ இல்லை அதோடைய கொள்கைகளை புரிஞ்சுக்கிட்டு இருந்த மாதிரியோ ஒரு சுவடு கூட கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இவர் இந்த சபரிமலைக்கு மாலை போட்டதை மட்டும் பெருசு பண்ணி நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு ஒன்றுமே நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா அவருடைய கொள்கையே வேற மாதிரி தான் அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கிறப்போ இஸ்லாத்துல இல்லாததை பண்ணிட்டீங்களே அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இப்போ இஸ்லாத்துல இருக்கிறதெல்லாம் பண்ணிட்டே வாழ்றவங்க வேற ஏதாவது மாற்றமா பண்ணாங்கன்னா அவங்கள நம்ம சொல்லலாம். அவங்க அப்படி முதல்ல இருந்தே இல்லைன்றப்போ நம்ம அவங்கள எதுவும் சொல்றதுக்கு நமக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அதுக்கு மேலே இந்த மார்க்கத்துலேயும் லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் எந்த விதமான நிர்பந்தமும் கிடையாது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. சரிங்களா? அவங்க அவங்களுக்கு எது முக்கியமோ அதை அவங்க செலக்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஒரு பொண்ணு முக்கியம்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு, அவர் மனைவிக்காக வேண்டி அவர் மாலை போடுறாரு, அவர் டான்ஸார், அவர் என்ன வேணா பண்ணாலும் அது அவங்களோட இஷ்டம். இஸ்லாத்துல இல்லாததை அவங்க பண்ணாலும் அது அவங்களோட இஷ்டம். ஏன்னா அவங்க இஸ்லாத்துலேருந்து வெளியே வந்துட்டாங்க. அப்படி பார்க்கும்போது இது வந்து அவங்களுக்கு பொண்ணு பெருசாக தெரிஞ்சிருக்கு. இப்போ மார்க்கம் பெருசாக தெரிஞ்சவங்க இதை வந்து பண்ண மாட்டாங்க இல்லையா? பணம் பெருசாக தெரிஞ்சால் அந்த பணத்துக்காக பண்ணுவாங்க, பொண்ணு பெருசாக தெரிஞ்சால் பொண்ணுக்காக பண்ணுவாங்க, மார்க்கம் பெருசாக தெரிகிறவங்களுக்கு மார்க்கத்தை தான் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம இவங்க அவங்க மனைவிக்காக பண்ணும்போது அதை நம்ம பெருசு பண்ண தேவை கிடையாது. அதுக்கு மேலே இஸ்லாத்தில் உள்ள பேரில் இருக்கிறதுனால இவர் இஸ்லாத்தில் உள்ளதையெல்லாம் இவர் கரெக்டாக ஃபாலோ பண்ணணுமான்னு கேட்டால் அதுக்கும் அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க முன்னாடியிலேருந்து அப்படி இல்லை. ஸோ நம்ம என்னன்னா இந்த மாதிரி கண்டிக்கிறவங்க இந்த விஷயத்தை நம்ம கண்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்து இப்போ ஹுசைனுங்கிறவர் அவரையும் அவர் ஒரு முஸ்லீம்னு அடையாளம் காட்டிக்கிட்டு இப்படி பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போ ஹுசைனுங்கிறவர் குமார்னு மாதிரி அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாலும் யாரும் அவரை போய் கேட்க போகிறது கிடையாது இல்லையா? அது அவருடைய இஷ்டம். அவர் ஒரு பேர், அந்த பேர் நல்லா இருக்குன்னு வச்சிருக்கிறாரு, அந்த பேரோட அவர் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதை வேற பேர்ல அவர் பண்ணிட்டு இருந்தாலும் எந்த ஒரு விபரீதமும் நடக்க போறது கிடையாது. அதுக்கு மேலே இதுக்கு பதிலடி கொடுக்குற விதமா இப்போ மணிமேகலை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரம்ஜான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டாடுற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு அதே மாதிரி மாலை போட்ட ஃபோட்டோவையும் போட்டிருக்காங்க. அதாவது நான் அதையும் தான் பண்ணுறோம் இதையும் தான் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ இதுலேயும் ஒரு தெளிவு நம்மளுக்கு தேவைப்படுது. என்னன்னா, இப்போ மணிமேகலை அப்படிங்கிற ஒரு பேரில் இருக்கவங்க கொஞ்ச நேரத்துக்கு நான் என்னுடைய மதத்திலேருந்து மாற்று மதத்துக்கு நான் மாறிக்கிறேன், நான் மசூதிக்கு போகிறேன், நான் சர்ச்சுக்கு போகிறேன் அப்படின்னு அவங்க வெளியே வரும்போது அவங்க அவங்களுடைய மதத்திலேருந்து வெளியே வர போகிறது கிடையாது. ஏன்னா அவங்களுடைய கடவுள் கொள்கையே பல கடவுள் கொள்கையாக தான் இருக்குது. அவங்க ஒரு ஹிந்துவாக இருந்து தான் அவங்க இந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. அதில் அவங்களுடைய மாற்றம் எதுவுமே கிடையாது. ஆனால் இஸ்லாத்தில் இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்ச நேரத்துக்கு மாற்று மதத்தை நான் பின்பற்றிக்கிட்டு வரேன், மத நல்லிணக்கத்தை பேணுறேன் அப்படிங்கிற பேரில் நம்ம இப்படி பண்ணும்போது நம்மளால அப்படி வெளியே போய் கொஞ்ச நேரத்துக்கு அப்படி பேணிட்டு வர முடியுமா? நம்மளால அப்படி வெளியே போய் கொஞ்ச நேரத்துக்கு நம்ம அவங்க அந்த வழிபாட்டை பண்ணிட்டு வர முடியுமானா, அப்ப நம்ம மொத்தமாவே மார்க்கத்துல இருந்து வெளியே வந்துட வேண்டியதுதான். ஏன்னா இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லுது. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அப்போ வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லைன்னும் போது நான் கொஞ்ச நேரத்துக்கு இன்னொரு கடவுளை வணங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போதே இது வந்து நான் இஸ்லாத்துல இருந்து வெளியே போயிட்டேன். இப்ப அதான் சொல்ற மாதிரி இப்போ ஹுசைனுங்கிறவரு அவர் இஸ்லாமியரா இல்ல, அவர் என்ன வேணா பண்ணட்டும், அவர் என்ன பேர் வேணா வச்சுக்கிட்டோம், ஆனா அவர் இஸ்லாமியரா இல்லாம இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, காதலுக்காக இதெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லும் போது அது எந்த தவறும் இல்லை. இப்ப நம்ம ஒரு இஸ்லாமியர் அப்படிங்கிற ஒரு அடையாளம் கொடுத்து அவர் வந்து பண்ணாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் அந்த மார்க்கத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுல இருந்து அவர் வெளியே வந்துட்டாரு, சரிங்களா? அதனால இதை நம்ம ஒரு பெரிய விஷயமா ஆக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நம்மளுக்கு நல்லா தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல இருந்த இணை வைப்பாளர்கள் எப்படியாப்பட்டவர்களா இருந்தாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்த்தோம்னா, அந்த இணை வைப்பாளர்கள் எல்லாருமே அல்லாஹ்வை வெறுக்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்வை நாங்கள் வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாகவும் இருந்தாங்களா அப்படின்னு கேட்டா இல்லை, இல்லையா? அவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு உயிரை கொடுத்தது யாரு? அல்லாஹ். உங்களுக்கு மழையை இறக்குறது யாரு? அல்லாஹ். இந்த பூமியில இருந்து புற்பூண்டுகளை விளைவிக்கிறது யாரு? அல்லாஹ். அதாவது நம்ம எவ்வளவு அல்லாஹ் மேல ஸ்ட்ராங்கான நம்பிக்கை வச்சிருக்கோம், அதெல்லாம் விட அவங்க பயங்கரமான ஸ்ட்ராங்கான நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா அது வச்சிருந்ததோட இந்த சிலைகளையும் வைத்து அதையும் வணங்கி இதெல்லாம் வந்து சிறு தெய்வங்கள், இது வந்து அல்லாஹ் கிட்ட எங்களை நெருக்கி வைக்கும் சொன்னாங்க. அவங்களுக்கு பேரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா இணை வைப்பாளர்கள்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து இஸ்லாமிய பேர்ல இருப்பேன், ஆனா நான் கொஞ்ச நேரத்துக்கு இதை பின்பற்றிட்டு வருவேன், அதுதான் மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது இங்க வந்து தவறான விஷயமா இருக்குது, சரிங்களா? இன்னொன்னு என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்பற்றின மத நல்லிணக்கம் எப்படின்னா, இந்த ஒரு விஷயத்துல ஸ்ட்ராங்கா லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறதுல ஸ்ட்ராங்கா இருந்துட்டு மற்ற எல்லா விஷயத்துலயும் அவங்களுக்காக தியாகம் பண்ணாங்க, அவங்க கூட ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தாங்க, இணங்கி பழகுனாங்க, அவங்க செய்த தவறுகளை மன்னிச்சாங்க, அவங்களுடைய வழிபாட்டு தலங்களை காப்பாத்தினாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகள் இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு யூதனுடைய பிணம் கொண்டு வரப்படும் போது எழுந்து நிற்கிறாங்க. அதாவது தனக்கே மரியாதை கொடுத்து எழுந்து நிற்க கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு யூதருடைய பிணம் கொண்டு வரப்படும் போது அங்க எழுந்து நிற்கிறாங்க. எழுந்து நிற்கும் போது ஏன் ரசூலே இப்படி எழுந்து நிற்கிறீங்க அப்படின்னும் போது, அதுவும் அது ஒரு யூதனுடைய பிணம் தானே அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் உயிர் தானே, அவங்களையும் மதிக்கணும்ல அப்படின்னு சொல்றாங்க. எத்தனையோ யூதர்களோட அவங்க ரொம்ப நெருங்கி பழகி இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு போயிருக்கிறாங்க, அவங்களுக்கு நன்கொடைகள் வழங்கியிருக்காங்க, தானம் தர்மம் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம எப்பவுமே என்ன பண்ணணும்னா மத நல்லிணக்கத்தை பேணணும். இதை தவிர லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற விஷயத்துல மத நல்லிணக்கமா இல்லை. ஏன்னா அந்த மக்கள் என்ன சொன்னாங்க, அந்த சிலை வணங்குறவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி கொஞ்ச நாளைக்கு நம்ம லாத்து உஸ்ஸாவை எடுத்துப்போம், கொஞ்ச நாளைக்கு என்ன பண்ணுவோம், அல்லாஹ் மட்டும் வணங்குவோம் அப்படின்னு சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல, அதாவது உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு, லக்கும் தீனுக்கும் வலிய தீன், அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ லக்கும் தீனுக்கும் வலியதீனுங்கிறது இப்பவும் அதுதானே பொருந்தும். உங்க மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு, நாங்கள் பின்பற்றுகிறோம். இப்படி கலந்து கொஞ்ச நாளைக்கு நான் பின்பற்றிட்டு வரேன், இல்லை நான் அப்புறமா ஓரிரை கொள்கையை கொஞ்ச நாளைக்கு பின்பற்றுறேன், நம்ம இணங்கி வாழ்வோம், இந்த விஷயம் சரிப்பட்டு வராது. அதாவது இஸ்லாம்ங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ பியூர் வெஜிடேரியன் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு சமமானதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்க வெஜ்ஜும் சாப்பிடலாம், நான்வெஜ்ஜும் சாப்பிடலாம், அது அவங்களுக்கு முடியும். ஆனால் வெஜிடேரியனுங்கிறவங்க வெஜ்ஜு மட்டும்தான் சாப்பிட முடியும் இல்லையா? அப்போ இந்த விதத்தில் இஸ்லாமிய கொள்கைங்கிறது முழுக்க முழுக்க ஒரு சைவம் சாப்பிட்ற ஒரு மனிதர்களை போல தான். அவங்களால என்ன பண்ண முடியாது, நான் அசைவத்தை சாப்பிட்டுட்டு நான் இதுவாகவும் இருக்கேன்னு சொல்ல முடியாது இல்லையா? நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கேன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு பிடிச்சதை அவங்களுடைய கொள்கை என்னன்னா சைவம் சாப்பிட்றதான். அந்த மாதிரி முழுக்க முழுக்க அந்த ஓரிரை கொள்கையில எந்த காம்ப்ரமைஸுமே கிடையாது அப்படின்னு சொல்றது தான் இஸ்லாம். இப்போ இதை தவிர பார்த்தோன்னா அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில என்ன சொல்றான்னா, மாற்று மதத்தவர்கள் கடவுள்களாக வணங்கி கொண்டிருப்பவற்றை நீங்கள் ஏசாதீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த மாதிரி எந்த ஒரு மார்க்கத்திலுமே சொல்லப்பட, நீங்க மாற்று மதத்துல கடவுளா வணங்கிட்டு இருக்கவங்கள ஏசக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷனை எந்த ஒரு மதத்திலையுமே அவங்களுடைய வேத புத்தகத்துல எழுதி வைக்கல. ஆனா இஸ்லாம் சொல்லுது மாற்று மத கடவுள்களை ஏசாதீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு நம்ம உரிமை கொடுக்கணும். அதே நேரத்துல அதே இஸ்லாத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதாவது இறைவனுடைய யாரு இணை வைக்கிறாங்களோ, அல்லாவுக்கு யார் இணை வைக்கிறாங்களோ அவங்க இஸ்லாத்துல இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம நினைக்கிறோம் ஒரு ஹிந்துவா இருக்கிறவங்க இல்லை கிறிஸ்தவர்களா இருக்கிறவங்க மாற்று மதத்துல இருக்கவங்க தான் இணை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதான்னு பார்த்தா, இப்போ இஸ்லாத்துல இருக்கவங்களே தர்காக்கு போறாங்க, ஃபாத்தியா பண்றாங்க, வேற வேற ஷிர்கு வைக்கிறாங்க இல்லையா? அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இணை வைப்பாளர்கள்லாம் என்ன பண்ணாங்க, எங்களை வந்து அல்லாஹ் கிட்ட நெருக்கும் இந்த கடவுள்னு சொன்ன மாதிரி இவங்களும் சில விஷயங்களை சொல்றாங்க. எங்களுக்கு வந்து இது சிபாரிசு பண்ணும், இவங்க மூலியமா நாங்கள் அல்லாஹ் நெருங்குறோம் அப்படின்ற விஷயங்களை சொல்றாங்க. ஸோ இவங்களே இஸ்லாத்துல இல்லை அப்படின்னு தான் இஸ்லாம் சொல்லுது. ஆனால் அவங்க பேர் எப்படி இருக்கும்னா அப்துல்லாவா இருக்கும், ஆமினாவா இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அவங்க தர்காவுக்கு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ இவங்களே இஸ்லாத்துல இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இப்போ அவர் ஆல்ரெடி ஹுசைனுங்கிறவர் இந்த மார்க்க விஷயங்கள்ல எந்த விதத்துலையுமே அவர் பண்ணாதவன் இருக்கவர், இவரை நம்ம இஸ்லாமியன்னு சொல்லி அதுக்காக நம்ம அவருக்கு அட்வைஸ் பண்றதெல்லாம் சரியா அப்படின்னு நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும், சரிங்களா? அடுத்து இன்னொன்று பார்த்தோம்னா, இப்போ நிறைய பேர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி அந்த மதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை அவங்க பின்பற்றுறாங்க, அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. இப்போ ஒரு படத்துல நடிக்கிறவங்களே பார்த்துக்கிட்டோம்னாலும் இப்போ மனோ, குஷ்பு இந்த மாதிரி நிறைய பேரெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அவங்கெல்லாம் இஸ்லாத்துல இருந்து வெளியேறி அவங்க போய் அவங்க வேறு மதத்துல சேர்ந்து அவங்க படத்துல நடிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான இஸ்லாத்துல இல்லாத வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அவங்களெல்லாம் ஏதாவது கிரிட்டிசைஸ் பண்ண முடியுமா? முடியாது. அது அவங்க அவங்களுடைய விருப்பம், சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஷாருக் கான், அமீர் கான், சல்மான் கான்லாம் இருக்காரு, அவர் அவங்க வீட்டில் பொங்கல் கொண்டாடுறாரு, தீபாவளி கொண்டாடுறாரு, விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறாருன்னா அதுவும் அவங்களுடைய விருப்பம். இப்போ அவங்களாம் இருக்கிறதுனால இஸ்லாத்துக்கு பெரிய தகுதி வந்துடுச்சா, இல்லை அவங்களாம் விட்டு போனதுனால இஸ்லாத்துக்கு பெரிய இழப்பு வந்துடுச்சா அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. இல்லை இன்னும் 4 செலிப்ரிட்டிஸ் வந்து இஸ்லாத்தில் சேர்றாங்கன்னா இதனால இஸ்லாம் எதுவும் புனிதம் அடைஞ்சிருச்சா, இல்லை இஸ்லாத்துக்கு எதுவும் பெருமை வந்துருச்சா அப்படின்னு கேட்டால் அப்படியும் கிடையாது. இது எல்லாமே அவங்கவுங்களுடைய விருப்பம், அவங்கவுங்களுக்கு எது முக்கியமோ அதை பண்ணுறாங்க. இப்போ பணம் முக்கியம், எனக்கு வந்து ஃபேமஸ் முக்கியங்கிறவங்க இப்போ திரையுலகத்துக்கு வந்து இஸ்லாத்தில் சொல்லாத பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம உள்ளே போய் நம்ம கண்டிக்கிறதுக்கு என்ன சொல்ல முடியும்? நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி ஆளுங்களுக்கு பின்னாடி போகாதீங்கன்னு அட்வைஸ் கொடுத்து நம்ம பிள்ளைகளையும் நம்ம கணவன்மார்களையும் நம்ம வீட்டில் உள்ள ஆண்களையும் நம்ம திருத்தணுமே தவிர அவங்க கிட்ட போய் நம்ம சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா அவங்க ப்ரையாரிட்டியாக அந்த பணத்தையும் ஃபேமஸையும் வச்சிருக்கும் போது ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது. இதே மாதிரி தான் எல்லா மக்களுமே, சரிங்களா, எங்கே இருந்தாலுமே லக்கும் தீனுக்கும் வலியதீன் தான். உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு, சரிங்களா? நான் எந்த யாரையும் நான் எந்த கடவுளையும் ஏச மாட்டேன், நீங்களும் இந்த மாதிரி திருப்பி ஏச வேணாம். நம்ம வந்து ஒற்றுமையாக இருப்போம் அப்படிங்கிறது தான் இஸ்லாம் சொல்லி கொடுக்குதே தவிர நம்ம என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு இவங்கள ஃபாலோ பண்ணிக்கங்க அவங்கள ஃபாலோ பண்ணிக்கங்கன்னு இதுதான் மத நல்லிணக்கம் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு. இப்படி யாராலையும் இருக்க முடியாது. இருந்தால் அவங்க வந்து இஸ்லாத்துல இருந்துட்டு அப்படி இருந்தாங்கன்னா அவங்க இஸ்லாத்துல இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர இஸ்லாத்துல இருந்துட்டு இப்படிலாம் பண்றாங்க பார்த்தீங்களா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இது வந்து தேவையில்லாம பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது வந்து இப்படிலாம் பண்றது நல்லதுன்றப்ப ஆல்ரெடி பார்த்தோன்னா இப்போ இந்த சோசியல் மீடியாலாம் எடுத்து பார்த்தோன்னா இந்த லவ் ஜிஹாதுன்ற மாதிரி இங்கிருந்து அங்கே வந்து அங்கிருந்து இங்கே வந்து இதெல்லாம் ஒரு பெருமையா சொல்லிக்கிட்டு, சரிங்களா, அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய தப்பு. லவ் அதாவது ஒரு காதலுக்காக வேண்டி நான் வந்து பொண்ணுக்காக பையன் மாறேன், பையனுக்காக பொண்ணு மாறுறேன். நீங்கள் எது பிடிச்சிருக்கோ எது முக்கியமோ அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கங்க. மாறினவங்களை வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் நான் இஸ்லாத்தில் இருந்துக்கிட்டே நான் அதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அது வந்து தவறான விஷயம். மத நல்லிணக்கம் அப்படின்னும் போது இப்போ நம்ம ஒரு சென்னை வெள்ளம் எடுத்து பார்த்தோன்னா அந்த வெள்ளத்தில் அங்கே முஸ்லீம்கள் இருந்தாங்களா, இந்துங்கள் இருந்தாங்களா, கிறிஸ்தவர்கள் இருந்தாங்களா யாரும் அவங்க பார்க்கல. ஒரு இஸ்லாமிய இளைஞர் வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணை காப்பாற்ற அவங்க பெத்த பிள்ளைக்கு அந்த ஆணுடைய பேரை வந்து அவங்க வைக்கிறாங்க. அவங்க பெண் பிள்ளை தான் பிறந்துருச்சு, ஆனால் யூனுஸ்னு வைக்கிறாங்க. அப்போ மத நல்லிணக்கம்ங்கிறது அதுதான். என் உயிரை நான் விட்டாலும் என்னுடைய மாற்று மத சகோதரர்களை நான் காப்பாற்றுவேன்னு போய் நிற்கிறாங்க இல்லையா, இதுதான் மத நல்லிணக்கம், சரிங்களா? அதே மாதிரி இந்து சகோதரர்கள் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு உதவி செய்தாலும் அதுதான் மத நல்லிணக்கமே தவிர ஒருத்தர் கொள்கையிலேருந்து இன்னொருத்தருக்கு மாறிக்கிட்டு நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றது வந்து மத நல்லிணக்கம் இல்லை. இது மாற்று மதங்கள்ல அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் மதத்துல அனுமதிக்கப்பட்டதில்லை. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா இதை பற்றிய வீடியோவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க காலத்துல இருந்தபோது எப்படியெல்லாம் மாற்று மதத்தவர்கள் கூட சேர்ந்து பழகுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு தனி தலைப்புல இன்ஷால்லா போடுவோம். அப்போ இன்னுமே இது நல்லா புரியும். அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் நேர்வழி அளிப்பானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.